Hi friends, welcome to Karthik Brothers Media. இன்றைக்கி ரொம்பவே ஒர்த்தபிளான பேரை நம்மளுடைய மணி பெட் ஷாப்பில் தான் பார்க்க போகிறீங்க. என்னென்ன புறாக்கள் இருக்குது, என்னென்ன ரேட்டில் போட்டிருக்காரு அப்படின்றத டீட்டெயிலாக சொல்லணும்னு சொல்லிட்டு எனக்கும் ஆசை தான். நிறைய பேர் கேட்குறீங்க, ரேட்டு சொல்லி போடுங்க, ரேட் சொல்லி போடுங்கன்னு சொல்லிட்டு. இதில் இருக்கக்கூடிய புறாக்கள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட்டு சொல்லி என்கிட்ட மென்ஷன் பண்ணியிருக்காரு. நான் வந்துட்டு அதை கால்குலேஷன் பண்ணிவிட்டு இந்த பேர் இவ்வளோ ரேட்டு, இந்த பேர் இவ்வளோ ரேட்டுன்னு சொல்கிறதுக்கே ரொம்ப டைம் ஆகுது. ப்ளஸ் அதை எழுதி வச்சு போட வேண்டியதாக இருக்குது. அதனால் இந்த வீடியோவில் ரேட்டை மென்ஷன் பண்ணலை. புறாக்கள் என்னென்ன இருக்குது அப்படின்றதையும் நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்குங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துக்குங்க. ஓகேயா? என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு நார்மல் பட்ஜெட்னால் ஒரு 1200 இல்லை ஒரு 1000, 1000த்துலேருந்து 2000த்துக்குள்ளே இருக்கக்கூடிய புறாக்கள் மட்டுமே இந்த வீடியோவில் இருக்குது. நீங்கள் ஃபுல்லாக பார்த்துட்டு அவர்கிட்ட தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. ஓகேயா? ஒன்றும் இல்லை, எந்த புறா பிடிச்சிருக்கோ அந்த புறாவை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து அவருடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பிவிடுங்க. அவரோட வாட்ஸ்அப் நம்பரை கமெண்ட் பாக்ஸில் பின் பண்ணுறேன். முக்கியமான விஷயம், வாட்ஸ்அப்பில் மட்டும் போய் தொடர்பு கொள்ளுங்கள். அவர் பார்த்துட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவார். நான் ஆல்ரெடி பேசிட்டேன். அவர் என்ன சொன்னார்னா, கால் பண்ண வேணாம் சொல்லுங்கள் சிவா, எல்லாருமே ஒரே டைமில் கால் பண்ணுவாங்க, வாட்ஸ்அப்பில் வந்துட்டு மெசேஜ் பண்ண சொல்லுங்கள், நான் உங்களுக்கு பார்த்துட்டு ரிப்ளை பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் அவர்கிட்ட எந்த புறா வேணுமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து வாட்ஸ்அப்பில் அனுப்பி இதோட ரேட்டு என்ன அப்படின்றத கேட்டுக்குங்க. அதே மாதிரி டெலிவரியும் முடிஞ்ச வரைக்கும் எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா அவர் ஒரு சில ஏரியாவுக்கு பஸ் இருக்காது அப்படின்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி எடுக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா எப்போ வேணால் தொடர்பு கொண்டு கேட்கலாம். ஓகேயா? எல்லாத்தையுமே ப்ராப்பராக பண்ணி கொடுப்பாரு. புறாக்கள் ஏதாச்சும் மிஸ்டேக் ஆச்சு, பிரச்சனைகள் ஆச்சு அப்படின்னாலுமே ரீஃபண்ட் பண்ணிவிடுவார் அமௌண்ட்டை. புறாக்களை நீங்களும் ரிட்டர்ன் பண்ணிடலாம். அந்த ஒரு நம்பிக்கைத்தன்மை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட இருக்குது. அதனால் பிரச்சனை கிடையாது. இவரோட டைரெக்டாக போயிட்டு மீட் பண்ணி வாங்குகிற மாதிரி யாருக்காச்சும் ஐடியா இருந்துச்சுன்னா காரைக்கால் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் ஒரு 100 மீட்டர் டிஸ்டன்ஸு தான் சிதம்பரம் போகிற ரோடு. அங்கே மணி பெட் ஷாப் அப்படின்ற மாதிரி லெஃப்ட் சைடில் இருக்கும். நீங்கள் அவருக்கு லெஃப்ட் சைடில் இருக்கும் பெட் ஷாப்பில் போயிட்டு கூட விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச புறாவை நீங்கள் கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல புறாக்கள் எல்லாமே ப்ரீடிங் பேர் தான் போட்டிருக்காரு. ஒர்த்தபிளான ப்ரீடிங் பேரை எடுத்து செட் பண்ண நினச்சிங்கன்னா மிஸ் பண்ணாமல் கேட்டு வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம், இவர்கிட்ட புறாக்கள் மட்டும் கிடையாது, வெத்துக்கால், சேவை, பொட்டை, இது எல்லாமே இப்போது அவர் ரீசெண்டாக பெரிய லெவலில் ஃபார்ம் வச்சுருக்காரு. நம்ம சேனலில் சேவலை பற்றி வீடியோ போடக்கூடாது அப்படின்ற ஒரு காரணத்தால் நான் அவரோட சேவல் வீடியோவோ பொட்டை வீடியோவோ வந்துட்டு எதையுமே போடலை. நல்ல லைனேஜு சேவை பொட்டை ப்ராப்பராக வந்துட்டு பார்த்திங்கன்னா யாராச்சும் பந்தயம் விடுறதுக்கு ரெடியாக இருந்தீங்கன்னா அவர்கிட்ட டேரெக்டாக போய் கூட வாங்கிக்கோங்க. இல்லை அவர்கிட்ட மென்ஷன் பண்ணி எனக்கு வீடியோ அனுப்புங்க அப்படின்னு மாதிரி சொல்லி கூட கேட்டு வாங்கிக்கோங்க. அதே மாதிரி வெத்துக்கால் சேவை பொட்டை மட்டும் கிடையாது, முயல், love birds, cocktail, finches, ஃபிஷ்ஷெலாம் வந்துட்டு எல்லா ஏரியாவுக்கும் டெலிவரி பண்ணி கொடுப்பாரு முடிஞ்ச வரைக்கும். குருவிகளும் சரி, தொடர்பு கொண்டு கேளுங்க. ஏன்னா எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது அப்படின்ற ஒரு எப்படி சொல்கிறது, எதுவுமே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லக்கூடாது நம்ம கடைக்கு வந்தால் அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஒரு ஐடியாவில் தான் அவர் கடையை வச்சு மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்காரு. முடிஞ்ச வரைக்கும் பட்ஜெட்டும் வந்து பார்த்திங்கன்னா கம்மியாக பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காரு. ஒரு 3 பேர் 4 பேர் எடுக்கும் பட்சத்தில் உங்களுக்கு பட்ஜெட்டும் கம்மியான பட்ஜெட்டில் வரும். மிஸ் பண்ணாமல் இந்த வீடியோவை பார்த்துட்டு தேவைப்படுறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு வாங்கிக்கோங்க. நல்ல நல்ல புறாக்கள் போட்டிருக்காரு. ரொம்ப ஒரு ஒர்த்தபுளான பட்ஜெட்டில் நான் கொடுக்கலான் இருக்கேன் சிவா, என்னோடய ஐடியாவே வேறு மாதிரி இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணதை வச்சு தான் இது எல்லாமே நான் பேசியிருக்கேன். இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்ச புறாவை உடனே சூஸ் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. ஏன்னா இந்த வீடியோவை நான் நம்ம குரூப்லேயும் போட்டிருந்தேன். குரூப்பில் போட்டிருந்ததை வச்சு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா கேட்டிருந்தீங்க. இப்போது யூடியூப்லேயும் போடுறேன், இன்னும் நிறைய பேர் வருவீங்கன்னு சொல்லிட்டு எதிர்பார்க்குறேன். அதே மாதிரி நம்மளுடைய Instagram ID Karthik brothers media அப்படின்ற மாதிரி தான் ஓப்பன் பண்ணி வச்சுருக்கேன். ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சேவல் வீடியோலாம் அதில் தான் போடலான் இருக்கேன். ஒரு சில வீடியோக்கள் பப்பி இந்த மாதிரியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அர்ஜென்ட் சேல்னால் உடனே அதில் போட்டுருவேன். அதனால் அதை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்க நண்பர்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். பிடிக்கலனாலும் சரி கொஞ்சம் லைக் பண்ணிட்டு போங்க. முக்கியமான விஷயம் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவைன்றதை கமெண்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. எதுவாக இருந்தாலும் சரி முடிஞ்ச வரைக்கும் நான் ரெடி பண்ணி கொடுக்குறேன். கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், லோ ப்ரைஸில் வரும். அதனால் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். ஓகே, thank you for வாட்சிங். பாய்.